வணக்கம் அன்பு நண்பர்களே. போதைப்பொருள் கடத்தல் கும்பல் தலைவன் அந்த ஜாஃபர் சாதிக் வந்து டெல்லி என்சிபியால் கைது செய்யப்பட்டது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அவர் கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா திமுக தரப்புலேருந்து ஒரு அறிக்கை வந்திருக்கு. அதாவது திமுகவுடைய வழக்கறிஞர் அணியில் இருக்கக்கூடிய வில்சன் எம்பி அவர்கள் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜாஃபர் சாதிக்கோட திமுகவை தொடர்புபடுத்தி பேசினால் நடவடிக்கை எடுக்கப்படும், அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காரு. இது எச்சரிக்கைன்னு மட்டும் இல்லை, மிரட்டல் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஜாஃபர் சாதிக் திமுகவில் தான் பொறுப்பில் இருந்தார். அதனால தான் இங்கே மக்கள் எல்லாருமே என்ன கேள்வி கேட்குறாங்க, ஏங்க உங்கள் கட்சியில் இருந்த ஒரு ஆள் தான் இப்படி ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. எதிர்க்கட்சிகள் கண்டிப்பாக இதை வச்சு அரசியல் செய்யத்தான் செய்வாங்க. உங்கள் தலைவர் stalin கேட்ட மாதிரியே எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்யாமல் அவியலா செய்யும் அப்படின்னு கேட்டார் இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து நாங்கள் மட்டும் என்ன அவியலா செய்வோம், அரசியல் தான் செய்வோம். திமுக தனக்கு எதிர்க்கட்சியாக இருக்கிறவங்களாகட்டும் இல்லை எதிர்க்கட்சி தலைவர்களாகட்டும் அவங்கள பற்றி அவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க, வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசுவாங்க, பொய்யான குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து மற்றவங்க கேட்டுட்டு போகணும். ஆனால் திமுகவை பற்றி யாராவது ஏதாவது பேசுனா இவங்களுக்கு அப்படியே கோபம் வந்துடும். என்னை பற்றியே பேசுறியா அப்படின்னு ஆட்சி அதிகாரம் இருக்கிற திமிரில் வந்து மிரட்டல் தான் விடுப்பாங்க. கைது செய்யப்பட்ட ஜாஃபர் சாதிக், போதைப் பொருள் கடத்தின ஜாஃபர் சாதிக் திமுகவுடைய மேற்கு மாவட்ட அயலக அணியுடைய துணைத் தலைவராக இருந்திருக்கார், கட்சியுடைய பொறுப்பில் இருந்திருக்கார். அமைச்சர் ரகுபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்கள் கட்சியில் வந்து ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்காங்க, அதற்காக அவங்க என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் பொறுப்பாக முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. கண்டிப்பாக கிடையாது, உண்மைதான். ரகுபதி அவர்கள் சொல்கிறது உண்மைதான். அந்த மாதிரி நீங்கள் பொறுப்பேற்றுக்க முடியாது. ஆனால் இரண்டு கோடி தொண்டர்கள் இருக்காங்க, ஆனால் கட்சி பொறுப்பில் எத்தனை பேர் இருக்காங்க? அதை அப்படியே ஃபில்டர் பண்ணிங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒன்றரை லட்சம் பேர், ரெண்டு லட்சம் பேர் தான் இருப்பாங்க. அந்த கட்சி பொறுப்பில் ஒருத்தரை சேர்க்கிற போது அவர் இன்னாரு, யார் அவரை சேர்த்தி விட்டா, அவர் என்ன ஏதுன்னு தெரியாமையா சேர்ப்பீங்க? அதுவும் திமுக மாதிரியான ஒரு பாரம்பரியமான கட்சியில் ஒருத்தர் மாவட்ட அளவில் பொறுப்பு வாங்குறார். நீங்கள் வந்து தொண்டராக சேர்கிறதுக்கு யாருடைய தெய்வம் தேவையில்லை. இன்றைக்கி ஆன்லைனில் கூட நீங்கள் வந்து தொண்டராக சேர்ந்துக்கலாம். ஆனால் அதுவே வந்து திமுகவிலையோ இல்லை பாஜகவிலையோ இல்லை அதிமுகவிலையோ இல்லை நாம் தமிழர் கட்சியிலையோ ஏதாவது ஒரு பொறுப்பு வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பொறுப்பு கொடுக்குறவங்க இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து உங்களை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து திமுகவுடைய கிளை செயலாளர், வட்ட செயலாளர் இந்த மாதிரி யாராவது பொறுப்பு வாங்கணும் அப்படின்னா அவங்கள யார் நியமிப்பாங்க? மாவட்ட செயலாளர் அப்படிங்கிறவர் தான் இவங்களையெல்லாம் நியமிப்பார். அந்த மாவட்ட செயலாளருக்கு இவங்க யார், என்ன, எந்த தொகுதியில் இருக்க இருக்காங்க, எந்த வட்டத்துக்குள்ளே இருக்காங்க, இவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, இவங்களால் என்ன முடியும் அப்படிங்கிறதையெல்லாம் தெரிஞ்சால் தான் அந்த மாவட்ட செயலாளர் இவங்களுக்கு பதவி கொடுப்பாங்க. அதுவே மாவட்ட அளவில் பொறுப்புன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஜாஃபர் சாதிக் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட அளவில் பொறுப்பு வாங்கியிருக்காரு அப்படின்னா அவங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய மாநில அளவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தான் ஜாஃபர் சாதிக்கை அப்பாயின்மெண்ட்டே பண்ண முடியும். அப்படின்னா ஜாஃபர் சாதிக்கு மாவட்ட அளவில் பொறுப்பு வாங்கி கொடுத்தது யார்?
அந்த கேள்வி நியாயமாக வருதா இல்லையா? அப்போது அந்த ஜாஃபர் சாதிக்கு என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாருன்னு தெரிஞ்ச யாரோ ஒருத்தர் தான் மாநில அளவில் இருக்கக்கூடிய நிர்வாகிக்கிட்ட அவரை கூட்டிகிட்டு போய் அறிமுகப்படுத்தி வச்சு அவருக்கு மாவட்ட அளவில் அயலக அணியில் பொறுப்பு வாங்கி கொடுத்துருக்காங்க. சரிங்க, அப்படியே பொறுப்பு வாங்கி கொடுத்துட்டாரு, ஏதோ ஒன்று பொய் சொல்லியோ ஏமாற்றியோ பொறுப்பு வாங்கிட்டாருன்னே வச்சுக்குவோம். ஆனால் திமுக மாதிரியான கட்சியில் ஒரு மாவட்ட செயலாளர் கூட நினச்ச நேரத்தில் வந்து முதல்வரை பார்க்க முடியாது, இல்லை உதயநிதி கூட பார்க்க முடியாது, அந்த முதல் குடும்பத்தோடு நெருங்க முடியாது. மாவட்ட செயலாளர் தாண்டி அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க யாருமே மேலே போகவே முடியாது. அதே மாதிரி தான் மாநில பொறுப்பில் இருக்கிறவங்களும் தனக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பொறுப்பாளர்களோ நிர்வாகிகளோ தன்னை மீறி தனக்கு மேலே இருக்கக்கூடிய தலைவர்கள் பக்கத்தில் நெருங்கிறத யாருமே விரும்ப மாட்டாங்க. அப்படி இருக்கிற போது ஜாஃபர் சாதிக் மாவட்ட அளவில் துணை தலைவராக இருக்கக்கூடிய ஒருத்தர் நேரடியாக முதல்வரை சந்திச்சிருக்காரு, உதயநிதி ஸ்டாலினை சந்திச்சிருக்காரு, அமைச்சர் சேகர் பாபுவை சந்தித்து அவருடைய ஓட்டல் திறப்பு விழாவுக்கு சேகர் பாபு வந்திருக்காரு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகட்டும், கனிமொழி அவர்களாகட்டும், எல்லாரையுமே சந்திச்சிருக்காங்க. திமுகவில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்ட தலைவர்களும் வந்து இவங்களையெல்லாம் சந்திச்சிருக்காங்களா? வாய்ப்பே கிடையாது. அப்படி போகவே முடியாது. அதனால தான் மக்கள் கேள்வி கேட்குறாங்க. உங்கள் கட்சியில் ஒருத்தர் பொறுப்பு வகிச்சிருக்காரு அப்படிங்கிற போது அதற்கான உரிய விளக்கத்தை கொடுக்க வேண்டியது திமுகவுடைய கடமை. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? போதைப்பொருள் கடத்தலை பற்றி கேட்டால் குஜராத்தை பாரு, உத்தரப்பிரதேசத்தை பாரு அப்படின்னு கை காமிச்சிட்டு போயிடுறீங்க. உங்களுக்குன்னு இந்த மாதிரி உளறதுக்குன்னே ஒருத்தர் வச்சுருக்கிறீங்க, ஆர்எஸ் பாரதி. எப்பெல்லாம் வந்து பஞ்சாயத்து மேட்ரு வருதோ அந்த பஞ்சாயத்து மேட்டருக்கு பேட்டி கொடுக்கறதுக்குன்னே ஒரு ஆள் யாருன்னா ஆர்எஸ் பாரதி. ஏன்னா அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாமல் பேசிட்டு போயிடுவார். அவர் பேசுகிறத யாருமே கண்டுக்க மாட்டாங்க. திமுகவும் என்ன சொல்லிடும், அதான் அவர் பேசிட்டார் இல்லை அப்படின்னு இவங்க கடந்து போயிடுவாங்க. இதுதான் வந்து இவங்களுடைய அந்த ஃபார்முலா. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். பொன்முடி அவர்கள் கைது வழக்கில் வந்து ஆர்எஸ் பாரதி தான் பேசினார். செந்தில் பாலாஜி கைது வழக்கில் ஆர்எஸ் பாரதி தான் பேசினார். திமுகவுடைய அமைச்சர்கள் சொத்து குவிப்பு வழக்கு தானாக முன் வந்து நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்த போது பார்த்தீங்கன்னா ஆர்எஸ் பாரதி தான் பேசினார். ஆனால் மற்ற விஷயங்களுக்கெல்லாம் மற்றவங்க பேசுவாங்க. ஏன் இந்த விஷயத்துக்கெல்லாம் மட்டும், பிரச்சனையான விஷயங்கள், பஞ்சாயத்தான விஷயங்களுக்கு மட்டும் ஏன் வந்து ஆர்எஸ் பாரதி பேசுகிறாருன்னு தொடர்ந்து நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்ல வர்றது புரியும். இப்போ ஜாஃபர் சாதிக்கை என்சிபி கைது பண்ணதுக்கப்புறமா இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்லமாக இதை பற்றி பேசுகிறாங்க. அமைச்சர் ரகுபதி வந்து சட்டத்துறை அமைச்சர், எப்படி கரெக்டாக வந்து சட்டத்துறை அமைச்சர் இதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காரு அப்படின்னா நீங்கள் பார்த்துக்கணும். என்சிபி வந்து பேட்டி கொடுத்ததே தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்சிபி அவங்க வேலையை பார்க்குறாங்க. என்சிபி பேட்டி கொடுத்தது தப்புன்னா எதுக்கு சங்கர் ஜிவால் வந்து பேட்டி கொடுக்குறாரு? இங்கே டிஜிபி எதுக்கு வந்து விளக்கம் கொடுக்குறாரு? ஒவ்வொரு தடவையும் நீங்கள் வந்து கஞ்சாவை பிடிச்சும் போதோ இல்லை கொலை குற்றவாளிகளை கைது பண்ண போதோ அதை பற்றி ப்ரெஸ் மீட் கொடுக்கறது வழக்கமான விஷயம். ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தீங்க அப்படின்னா என்சிபியோட சென்னை பிரான்ச்சு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ட்ரக் நெட்வொர்க்கை வந்து பஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது தொடர்பாக வந்து அதனுடைய சென்னை பிரான்ச் தலைவர் திரு அரவிந்தன் ஐபிஎஸ் அவர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு.
அதில் வந்து என்ன நாங்கள் என்னென்னலாம் பண்ணோம், எப்படியெல்லாம் வந்து இவங்களை கண்காணித்து பிடிச்சோம் அப்படிங்கிறத வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாஃபர் சாதிக் திமுகவோட சம்மந்தப்பட்டார் அப்படிங்கிறதுக்காகவே என்சிபி பேட்டி கொடுத்ததே தப்பு அப்படின்னு இவங்க சொல்கிறாங்கன்னா இவங்க எந்த அளவுக்கு ஒரு அதிகார வெறியில் இருப்பாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இப்பவும் வந்து திமுகவோட தொடர்பு பண்ணி யாருமே பேசலை. நீங்கள் அமைதியாக இருக்கிறதுனால தான் இந்த கேள்விகள் தொடர்ந்து மக்கள் மத்தியில் வந்துக்கிட்டே இருக்குது. எல்லாரும் உங்களை பார்த்து கேள்வி தான் கேட்குறாங்க. நீங்கள் அதுக்கு பதில் சொல்லிட்டீங்கன்னா பிரச்சனையே முடிஞ்சுது. ஜாஃபர் சாதிக் யார் மூலமாக உங்கள் கட்சிக்கு வந்தார், யார் அவரை கூட்டிகிட்டு வந்து கட்சியில் பதவி வாங்கி கொடுத்தாங்க, எப்படி அவர் வந்து முதல்வர் குடும்பத்தோடு நெருக்கமானார், எப்படி தமிழக டிஜிபியோட வந்து அவர் ஃபோட்டோ எடுத்தார், ஒரு முன்னாள் குற்றவாளி, ஏற்கனவே போதைப்பொருள் கடத்தல் சம்பந்தமான ஒரு குற்றவாளி, ஹிஸ்ட்ரி ஷீட் இருக்கிற ஒரு குற்றவாளி எப்படி திமுகவில் பதவி வாங்கினார், எப்படி தமிழக காவல்துறை அதை கோட்டை விட்டது, உளவுத்துறை கோட்டை விட்டது, இந்த கேள்விக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லவே மாட்டேங்கிறீங்களே. நீங்கள் பதிலே சொல்ல மாட்டீங்க, ஆனால் யாரும் உங்களை பார்த்து கேள்வியே கேட்கக்கூடாது. இதுதான் வந்து திமுகவுடைய இந்த அடிப்படையான அராஜக குணம். திமுகவை பார்த்து எவனுமே கேள்வி கேட்கக்கூடாது, எந்த கேள்விக்குமே திமுக பதில் சொல்லாது, அதுதான் உண்மை. அவங்க எல்லாரையும் பார்த்து கேள்வி கேட்டுகிட்டே இருப்பாங்க. மத்திய அரசை பார்த்து கேட்பாங்க, கவர்னரை பார்த்து கேட்பாங்க, எதிர்க்கட்சி தலைவரை பார்த்து கேட்பாங்க. ஆனால் திமுக மட்டும் யாருமே கேள்வி கேட்கக்கூடாது. திமுக வந்து திருவிளையாடல் தருமி மாதிரி, அவங்களுக்கு கேள்வி கேட்கத்தான் தெரியும், பதில் சொல்லவே தெரியாது. ஏன்னா பதில் சொன்னால் இவங்க மாட்டிக்குவாங்க. இவங்க எப்பவுமே வந்து தன்னை கேள்வி கேட்குற இடத்துலையே வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் திமுகவுடைய இத்தனை ஆண்டு கால சக்ஸஸ்க்கு காரணம். அவங்களுடைய சக்ஸஸ் ஃபார்முலா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க கேள்வி மட்டும்தான் கேட்பாங்க, எப்பவுமே பதில் சொல்ல மாட்டாங்க. இந்த ஜாஃபர் சாதிக் விவகாரத்துலேயும் அப்படி தான். ஆனால் இந்த ஜாஃபர் சாதிக் விவகாரத்தில் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, எல்லாரும் இவங்களை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. பாஜக இவங்களை பார்த்து கேள்வி கேட்குது. அதுக்கு வந்து ஆர்எஸ் பாரதி என்ன சொல்கிறாரு, தமிழகத்தை விட குஜராத்தில் தான் அதிகமாக போதைப்பொருள் கடத்தல் நடக்குது, அங்கே தான் அதிகமாக பிடிக்கிறாங்க, நீங்கள் வந்து டேட்டாவை எடுத்து பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, தமிழக பாஜக ஒரு கேள்வி கேட்குற போது குஜராத்தை நீங்கள் உதாரணம் காமிச்சிட்டிங்க. ஏன்னா குஜராத் வந்து பாஜக ஆளும் மாநிலம், அதனால் ஓகே, அது ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. குஜராத்தை காமிச்சு தமிழக பாஜகவோட வாய் அடைக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய நோக்கம். அதே கேள்வியை அதிமுக கேட்குறாங்க, அதே கேள்வியை நாம் தமிழர் கேட்குறாங்க, அதே கேள்வியை பாமக கேட்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் யார் பதில் சொல்லுவா? அவங்களுக்கும் வந்து இதே மாதிரி குஜராத்தை பாருங்க அப்படின்னு தான் சொல்லுவீங்களா? இவங்க எவ்வளோ அராஜகமாக நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுதா? எந்த கேள்வி கேட்டாலும் குஜராத்தை பாரு, உத்தரப்பிரதேசத்தை பாரு, பீகாரை பாரு, வட மாநிலத்தை விட நாங்கள் ச நல்லா பண்ணியிருக்கோம், ஒன்றிய அரசை விட நாங்கள் வந்து சிறப்பாக செயல்பட்டிருக்கோம், நீதிமன்றமே எங்கள் நடவடிக்கையை பாராட்டியது, மத்திய குழுவே எங்கள் நடவடிக்கையை பாராட்டியது, பிரதமரே தமிழ்நாட்டை பாராட்டி விட்டார். இதெல்லாம் இந்த சர்டிஃபிகேட்லாம் காமிச்சா நம்ம எதுவுமே பேசக்கூடாது. நாங்கள் எல்லாம் சரியாக செய்கிறோம், எந்த தப்பும் இல்லை, எந்த குறையும் இல்லை, எந்த குற்றமும் இல்லை. நீங்கள் விளக்கம் கொடுக்குற வரைக்கும் இந்த கேள்விகள் தொடர்ந்து கேட்கப்பட்டு கொண்டு தான் இருக்கும். நீங்கள் பதில் சொல்லலை அப்படின்னா தான் உங்கள் மேலே சந்தேகம் இன்னும் ஜாஸ்தியாகிட்டே இருக்குது. அதுவும் இந்த மாதிரி மிரட்டல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் மேலே இருக்கிற சந்தேகம் இன்னும் அதிகமாக தான் ஆகுது. நன்றி.